ஹலோ, வணக்கம் தம்பி.
வணக்கம்.
இப்போது உங்கள் அட்ரஸ் எங்கே இருக்குது? இப்போ நீங்கள் எந்த மாதிரி எல்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கீங்க?
இப்போ இந்த அட்ரஸ் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க திருமழிசையில் பூந்தமல்லி பக்கத்தில் உள்ளே வந்தால் AADHAYAN NAGAR Kavalcheri ரோடுன்னு கேட்டிங்கன்னா
ஆ ஓகே. ஆ
வந்துட்டு வந்தீங்கன்னா உங்க ஒரு ஜெய்சக்தி கோயில் ஒரு அட்ரஸ் இருக்கும், கேட்டிங்கனாலே தெரியும்.
ஓகே.
அங்கே வந்து ஸ்டுடியோ கார் வீடுன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க.
ஸ்டூடியோக்கார் வீடு. உங்கள் ஃபேமஸான ஸ்டூடியோனா என்ன பேர் சொல்லுவாங்க? Prabhu.
Prabhu studio, pharmacy, Nambi stores எல்லாம் இருக்கும்.
Okay right. Okay okay right.
அங்கேருந்து வந்தால் இங்கே வந்து நாங்கள் பேர்ட்ஸ் ஃபார்மிங் மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா பண்ணிகிட்டு இருந்தோம்.
அப்போது ம் பட் ஆ
இப்போ நிறைய பேர்ட்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணிட்டோம்.
ஓகே ஓகே சரி, உள்ளே போய் பார்க்கலாமா?
ஆ
போடா உள்ள.
இது வந்து கேட் முட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு காக்டெயிலேருந்து ஆரம்பிப்போம். சின்ன பறவையிலேருந்து பாருங்க.
ம் ம்
இது வந்து இதுக்கு ஒரு ரேட்டு. காக்டெயில் வந்து கலருக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. அதில் அல்பினோ இருக்குது.
ஓகே.
இதோட கலர் வந்து எனக்கு சரியாக தெரில.
ஆ ம்
அல்பினோ இருக்குது, அதுக்கப்புறம் ஒயிட் ஃபேஸ் இருக்குது, அப்புறம் பட்டர்ஃப்ளை காக்டெயில்னு இருக்குது.
ம்
இருக்கிற காக்டெயில் வெரைட்டிலே அதான் ரேட் அதிகம்.
ஓகே. இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க? ஓகே, இது ஒரு பேராக கொடுப்பீங்களா இல்லை சிங்கிளாக கொடுப்பீங்களா எப்படி?
இது கேட்குற இப்போது மேல் மட்டும் தனியாக வேணும், ஃபீமேல் இருக்குது அப்படின்னா மேல் மட்டும் தனியாக தருவோம்.
ஆ ஓ ஓ
இல்லை மேல் இருக்குது ஃபீமேல் மட்டும் வேணும்னா ஃபீமேல் தனியாக தருவோம். இல்லை சிக்கில் இருந்து வேணும் டேர்ம் பண்ணி வளர்த்துக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தருவோம்.
ம்
இது வந்து ரெண்டு குட்டி இருக்குது, மூணு அடல்ட் இருக்குது.
ஓகே ஓகே. ம் ம்
இதில் மேல் ஃபீமேல் இது எல்லாமே நம்மகிட்ட வளர்ந்த குட்டி.
ஓகே ஓகே. இது சின்னதாக சிக்கிலே கொண்டு வந்து வளர்த்தி.
ஆமாம், சிக்கிலே இருந்து அப்படியே நம்மகிட்டே வளர்ந்து இது குட்டிங்க.
ஓகே.
இது வந்து நீங்கள் மேல் ஃபீமேல் அது மாதிரி கேட்டிங்கன்னா அந்த மாதிரி தருவோம். ப்ரைஸ் வந்து காக்டெயிலுக்கு வந்து இந்த மாதிரி வெரைட்டி வந்து two thousand thousand five hundred அந்த மாதிரி.
ம் ஓகே, ஒரு two thousand thousand five hundred.
ஆ அதுக்கப்புறமா அல்பினோ.
Oh albino.
அல்பினோக்கு வந்து அதுவும் ஏ இதுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு தான். இதுவும் thousand thousand two hundred thousand three hundred அந்த மாதிரி ரேட் கிடைக்கும்.
ம் ஓகே ஓகே டூ தௌசண்ட்குள்ளேயே கிடைக்கும். ஏன்னா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரேட்டு ஒரு டைம் ஒரு ரேட்டு மாறும், முன்ன பின்ன இருக்கும்.
ஆமாம், அது ஆமாம், அதே மாதிரி வந்து இதுக்கு வந்து ரெட் ஐ பிளாக் ஐ ரெண்டு இருக்குது.
ஓ
அதில் பிளாக் ஐ வந்து ரேட் அதிகம், ரெட் ஐ வந்து நான் மீடியம் ரேட். ரெட் ஐ வந்து மோஸ்ட்டாக எல்லாத்துக்கும் இருக்கிறது.
ஓகே.
பிளாக் ஐ தான். இப்போது நீங்கள் வந்து ஆமாம், இதில் வந்து நீங்கள் லைட் அடித்து பார்த்தீங்க கண்ணில் அப்படின்னா சரியாக தெரியும்.
இது பிளாக் ஐயா? ஆ
ஆனால் நீங்கள் லைட் அடிச்சிங்கன்னா கண்ணு போயிடும்.
அப்படியா? அதுக்கு
ஆமாம், இருட்டில் நீங்கள் க லைட் போட்டிங்கன்னா அதில் கிளியராக தெரியும்.
ஓகே ஓகே. அடுத்து அடுத்து
அதுக்கடுத்து இதுவும் அதே மாதிரி அல்பினோ தான். இது நம்மகிட்ட ரொம்ப நாளாக இருக்கிற பேரு.
ஆ இதுக்கு வயசு எவ்வளோ இருக்கும்?
அது தெரில.
ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு இருக்கும். ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள்.
ஆ ஒரு நாலு வருஷமாக இது இருக்குது, நாலஞ்சு வருஷமாக.
ஓ, இது நிறைய குட்டி போட்டிருக்கா?
ஆ இது நிறைய குட்டி போட்டிருக்கு. அதே மாதிரி இந்த ரெண்டு கேஜில் இருந்து நாங்கள் மோஸ்ட்டாக சேல் பண்ணிட்டோம். இப்போ மெயின்டெனன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது.
ஓகே ஓகே.
பார்த்தாலே தெரியும். க்ளீ க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம்.
எல்லாம் ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். ம் வச்சு பண்ணிகிட்டு இருக்கனால கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆமாம், இது வந்து ஜாண்டியா சொல்லுவாங்க. இது வந்து இதுக்கு பேர் ஜாண்டியா.
ஆ
இதுவும் சன்கனூர் அப்படின்ற ஒரு பேர்டோட வெரைட்டி.
ஆ இதெல்லாம் நம்ம ஊருக்கு பேடே கிடையாதுல்ல, எல்லாம் வெளி வெளிநாட்டு.
ஆஹா, ஆமாம்.
Okay okay.
அதுக்கப்புறமா இதோட இதோட சிக்கு வந்து தேர்ட்டி தௌசண்ட். இதோட இதோட ரேட் வந்து தேர்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி ரேட்டு.
ஆ ஆ
அதே மாதிரி இதோட சிக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் சொல்லுவாங்க.
ஓகே.
அது கீழே சன்கனூர், இதுவும் அதே ரேட் தான் சிக்கு.
ம்
பட் ஆனால் வந்து அடல்ட்டு தான் தேர்ட்டி தௌசண்ட் சிக்ஸ்டி தௌசண்ட் சொல்லுவாங்க.
ஆ ஓ
இது சிக்ஸ்டி தௌசண்ட் இருந்தது, இப்போ ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் வந்துடுச்சு. ரேட்டு கம்மியாயிடுச்சு.
ஓகே.
அதே மாதிரி அது அடுத்து அதே மாதிரி தான் ஃபுல்லாக சன்கனூர். இது ஒரு சிக்கு வந்து அதோட அம்மா அப்பாக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ம்
கலர் சின்ன வயசுலேயே நல்லா கலர் வந்துடுச்சு அப்படின்னா.
இதெல்லாம் பெருசாக இருக்குது.
ஆமாம், இது அடல்ட்டு.
ஓ, அது ரெண்டு ரெண்டுமே அடல்ட்டா?
ஆமாம் ஆமாம்
அது மே அது இது மெயிலு, அது ஃபீமேலு.
ஆமாம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு காக்கை வெரைட்டி இருக்கு.
இல்லை ஓடுது.
இதில் வந்து நிறைய இருக்குது. இதில் நிறைய மேல் ஃபீமேல் அப்படின்ற குட்டி ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இதுவும்.
ம்
இதில் வந்து சின்ன வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வரும். எல்லோ பிளாக் ஒயிட் எல்லா கலரும் கலந்து வந்த மாதிரி ஒரு ஷேடர் வரும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது வந்து பைனாப்பிள் கலர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதே மாதிரி இதே இந்த மாதிரியே இருக்கும். பட் ஆனால் வந்து ஹெட்டு மட்டும் கலர் கொஞ்சம் டார்க்காக வரும்.
ஆ
அது வந்து சன்சிக்குன்னு சொல்லுவாங்க. அது நம்மகிட்ட இப்போ இருந்துச்சு, இப்போ இல்லை.
இல்லை, காலியாக.
ஆமாம், இதுவும் சிக்கு தான் நம்மகிட்டே வந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் இது வந்து ப்ளூ கலர்னு சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் வெளிச்சத்தில் பார்க்கும்போது கலர் சூப்பராக இருக்கும், ஷேட் ஆகும் அந்த ரெக்கல்லாம்.
ம்
அதுக்கப்புறமா வந்து அதுக்கான சாப்பாடு வந்து இதுதான். கொய்யாக்காய், கிர்னி பழம், வாட்டர் மெலான், அப்புறமா வந்து இந்த ஆப்பிள், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் தான்.
ம் ம் டெய்லியும் ஃபீடிங் பண்ணிட்டே இருப்பீங்களா?
ஆமாம், டெய்லி வைக்கணும். கிரேப்ஸ் கிரேப்ஸ் தரணும். அது மாதிரி எல்லாம். இதுவும் அதே மாதிரி காக்டெயில் தான். இது ஒன்று அல்பினோ, இன்னொன்று வந்து இந்த மாதிரி.
ஆ
இதுக்கு வந்து இந்த மாதிரி என்னன்னா, இது இப்போ அல்பினோவும் இந்த ப்ரீடு காக்டெயிலும் இது பண்ணால் ஒயிட் ஃபேஸ்ன்னு ஒரு காக்டெயில் வரும்.
ஆ Okay okay.
அதுதான் வந்து இது உள்ளே இருக்குது. ஆனால் அது உள்ள அம்மா இருக்குது. இல்லை இல்லை, இது உள்ள அம்மா இல்லை. இது டக்குனா
இப்போ குட்டியை பார்க்க போகிறோம்.
ம் இது உள்ள.
தெரியுதா தெரியுதா தெரியுதா?
ஆமாம், சரி. ஆ, இது வந்து ஒயிட் ஃபேஸ் செக்கு.
ஒரு முட்டை வேஸ்ட்டாக இருக்கு போல, அது வரல, பொறிக்கவே இல்லை.
ஆமாம், அது வந்து அது முட்டை ஒரு சில நேரத்தில் வேஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இது வந்து பைனாப்பிள் கண்ணூர் இங்கே இருக்கிறது. இது நல்லா டார்க் கலரில் இருக்கும், க்ரீன் கலரில்.
ம் ரொம்ப நேரமாக ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு
ஆமாம், அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது அதுதான். இது க்ளோஸ் அப் வியூ. இப்போ நீ என்ன ஃபீட் பண்ணாலும் அது வாங்கிக்கோ.
கூட அப்படியா? இல்லை திங்கவே மாட்டியா? நல்லா வெயில் அடிக்கும்போது அதுதான் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறீங்க? ஃபீடிங் பண்ண போகிறீங்க அதுக்கு
ஆமாம், இதோட தீனி வந்து இதுதான். இதில் வந்து நிறைய சீட்ஸ் இருக்கும்.
நம்ம. ஆ
அதே மாதிரி இதுக்கு பேர் வந்து சன்ஃப்ளவர் சொல்லுவாங்க. இது மட்டும் தனியாக வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து கேட்டிங்கன்னா நிறைய கடையில் கிடைக்கும். அப்புறம் தினை அதெல்லாம் இருக்கும்.
ஆ
இப்போது வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து சாப்பிட்ரும். ஒரு பிளேட் மாதிரி ரெடி பண்ணி அதுக்கு வச்சிங்கன்னா நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, அது அதுவே சாப்பிட்ரும்.
ம்
அதே மாதிரி இந்த மாதிரி இருக்கிறது வந்து இது இதுக்குள்ளே வந்து ஒரு சீட் இருக்கும், அதுதான் அது சாப்பிடும்.
ம்
அதை நான் அதுக்கிட்ட கொடுத்தோன்னா தோல் உரிச்சு அழகாக சாப்பிடும். இதுக்கிட்ட நீங்கள் ஃபீட் பண்ணிங்கன்னா அப்படியே வாங்கிக்கோ. அதே மாதிரி வந்து இதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறது தான் கஷ்டம்.
ம் ம்
அது கீழே அப்படி காட்டுங்க.
இது இது எல்லாமா?
ஆ, இது வந்து நாங்கள் அலுமினியம் பிளேட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ம்
அது தனி. அதுக்கு டெய்லி வந்து வாட்டர் எல்லாத்தையும்.
ஏய் வெயிட்டு கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க.
அது சுண்ணாம்பு கல். அது வந்து இப்போது அதுக்கோ பட்டு இந்த மாதிரி பாக்ஸை உடைக்குதுல்ல கடிச்சு அந்த ஆ ஆமாம், அது அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறது.
ஆ சுண்ணாம்பு கல் சுண்ணாம்பு கல்லாம் கடிச்சிட்டு போயிடும்.
இது ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு காலி பண்ணும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இது வந்து மரத்தூள். இது வந்து இந்த இந்த பாக்ஸில் நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து குட்டி போடும் போது குட்டி முட்டை வந்து சூடாக இருக்கும்.
ஆ ம் ம்
இது நீங்கள் நார்மல் மரக்கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த மாதிரி நல்லா தின்னாக வாங்கிக்கணும், சாஃப்டாக இருக்கணும்.
Okay okay.
இந்த மாதிரி நீங்கள் நிறைய ஒரு மூட்டை மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு மாதம் மாதம் நீங்கள் அதை க்ளீன் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது இல்லைன்னா வந்து அது ஒரு மாதிரி ஈரமாகி.
ஆமாம், குட்டியில் போகிறனால அதுலேயே பா பாத்ரூம் எல்லாம் போயிட்டு வச்சுறதுனால கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
வா வாரத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணுவீங்களா இல்லை எப்படி?
வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை, மாதம் மாதம் க்ளீன் பண்ணணும் அதை.
மாதம் மாதம் க்ளீன் பண்ண. இப்போ இதில் சிக்கல, ஆனால் அது எப்படி போ பண்ணுறதுன்னு காட்ட போகிறீங்க.
ஆமாம், சிக்கல். ஆமாம், இதில் நீங்கள் வந்து இந்த மாதிரி நார்மலாக போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருணும். அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து இது வந்து எல்லாம்.
கோரியோகிராஃபர் கூப்பிட்டு அந்த மாதிரி. ஏன்னா ஒரே ஒரு மெயில் தான் இருக்கா?
ம் ஆமாம்.
மற்றெல்லாம் ஃபீமேலா?
இது வந்து எல்லாம் கருங்கோழி. இது ஓ நல்லா பெருசாக சைஸாக இருக்கும்.
ஆ,
இது வந்து நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி.
ஆமாம்.
ஆ, மேலே புடி, மேலே புடி, ரெக்கை புடா, கழுத்துக்கிட்ட புடி. ஆ, புடி.
காலப்படி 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 காலை பிடிச்சுன்னா இதுவாயிடும். காலு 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 காலப்படி காலப்படி. சரி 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 சரி. காலு காலு காலு. சரி, எதுவும் பண்ணலப்பா.
கோழி கத்துதான் நீ கத்துன்னு தெரிய மாட்டேதுடா. என்னடா அது?
இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு முட்டை ஆறு முட்டை போட்டுருது.
ஆ,
டெய்லி முட்டை எடுத்து வச்சிருவோம்.
ஓகே. இது வந்து கருகோழி. ஆனால் வந்து இதுக்கு அறுத்த அளவுக்கு உள்ளே சதையும் கருகலா இருக்குமே, அந்த கோழியா?
ஆமாம்.
Okay okay
கால் ஃபுல் கருப்பாக இருக்கும்.
okay okay. இது வந்து மேக்ஸிமம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? சேல்ஸுக்கு தான் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை முட்டையும் சேல்ஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம், இது முட்டை முட்டைலாம் சேல்ஸ் பண்ணுறதில்ல.
ஆ,
சும்மா நாங்கள் வீட்டுக்கு முட்டை வரணும் அப்படின்றதுக்காக சும்மா வாங்கி வச்சிருக்கோம்.
ஓ, டெய்லி ஹெல்த்தியாக சாப்பிட்றீங்க.
ஆமாம்
இதெல்லாம் வயசாகி வீக் ஆயிடுச்சுன்னா நாங்கள் விட்டு புது கோழி வாங்கி.
ஆமாம், விற்றுருவோம். அது கறிக்கடை மாதிரி அது மாதிரி எடுத்துக்கினாங்கன்னா
ஓ, ஆ, நான் என்ன ரேட்டுக்கு எடுத்துப்பாங்க இது? கேஜியில் ஒரு கிலோ என்ன, ஒரு கிலோ என்ன ரேட்டுக்கு போகும் தெரில.
ஆமாம், கிலோ கணக்கில் எடுத்துப்பாங்க. அது
டாய்.
ஓகே. ஆனால் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு நாலு ஃபீமேலா அஞ்சு ஃபீமேல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம்.
அஞ்சு ஃபீமேலு ஒரே ஒரு மேல் தான். இப்போ பார்த்தாலும் கோழிக்கு ஆறு முட்டைன்னா இப்போ ஒரு நாளைக்கு முப்பது முட்டை கிடைக்குது.